விஜய், ரஜினிக்கு கூட கிடைக்காத வாய்ப்பு, உலக அளவில் ஆளப்போறான் தமிழன். பிரபல cinema stunt master Peter Hein புதுச்சேரியில் காரைக்கால் திருநள்ளாறில் பிறந்தார். இவரது தந்தை பெருமாள் தமிழ் திரையுலகில் உதவி சண்டை மாஸ்டராக இருந்தவர். பீட்டர் ஹெயின் தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள படங்களுக்கு கூடுதல் ஃபைட்டர் மற்றும் உதவி சண்டை மாஸ்டராக தனது வாழ்க்கையை தொடங்கியவர். ஆரம்பத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர் கனல் கண்ணன், விஜயன் போன்ற பிரபல ஸ்டண்ட் இயக்குநர்களிடம் உதவியாளராக பணியாற்றினார் பீட்டர் ஹெயின். ஆரம்பத்தில் ஸ்டண்ட் மாஸ்டருக்கு உதவியாளராக இருந்த பீட்டர் ஹெயின் உயிரை பணயம் வைத்து நடிகர்களுக்கு டூப் போட்டது இன்றளவும் அந்த காட்சிகள் பேசப்பட்டு வருகிறது. முதல்வன் படத்தில் உடலில் தீப்பற்றி எரிய உடம்பில் ஒட்டு துணி இல்லாமல் சாக்கடையில் அர்ஜுன் குதிக்கும் காட்சிக்கு டூப் போட்ட பீட்டர் ஹெயினுக்கு உடலில் பெரும் பகுதி தீ காயத்துக்கு உள்ளானது. மேலும் பலமுறை சண்டை காட்சியின் போது பீட்டர் ஹெயின் எலும்பு உடைந்து அந்த எலும்பை இணைக்கும் ஸ்க்ரூ இன்னும் அவருடைய உடலில் இருக்கிறது. உதவியாளராக டூப் மேனாக இருந்த பீட்டர் ஹெயின் ஸ்டண்ட் மாஸ்டராக இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு கௌதம் மேனன் இயக்கிய மின்னலே படத்தின் மூலம் அறிமுகமானார். அதே ஆண்டில் கிருஷ்ணவம்சியின் தெலுங்கு திரைப்படமான முராரியில் பணியாற்றினார். இந்த திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் பிஸியான பீட்டர் ஹெயின் இந்தியாவின் பிரம்மாண்ட படங்களான Baahubali, Sivaji, Anniyan, R R R போன்ற மெகா ஹிட் படங்களின் தவிர்க்க முடியாத ஸ்டண்ட் மாஸ்டராக பணியாற்றியவர். இன்று தமிழ் சினிமாவில் முக்கிய ஸ்டண்ட் மாஸ்டர்களான அனல் அரசு, சில்வா, அன்பறிவு, ஹரி தினேஷ், பிரதீப் தினேஷ் போன்றோர் பீட்டர் ஹெயினிடம் உதவியாளர்களாக இருந்தவர்கள். இந்த நிலையில் ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்த பீட்டர் ஹெயின் உலகம் முழுவதும் புகழ் பெறும் அளவில் இதுவரை தமிழ் சினிமாவில், ஏன் இந்திய சினிமாவிலும் கூட யாரும் எட்ட முடியாத உயரத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆம், காட்டுவாசியாக முழுக்க முழுக்க ஆக்ஷன் படத்தில் ஹீரோவாக நடிக்கிறார். ஹாலிவுட் படம் என்றதும் பீட்டர் ஹெயினை வைத்து படம் எடுக்கப் போவது ஹாலிவுட் இயக்குனர், ஹாலிவுட் தயாரிப்பாளர் என்று நினைக்க வேண்டாம். ஆளப்போறான் தமிழன் உலகம் இல்லாமை என்று சொல்வது போன்று இந்த ஹாலிவுட் படத்தை இயக்குனர் வெற்றி இயக்குகிறார். பிரம்மாண்டமாக எடுக்கப்படும் இந்த படத்தை ட்ரெண்ட்ஸ் சினிமா சார்பில் J M Basheer, M D cinema சார்பில் ஏ எம் சௌத்ரி ஆகியோர் இணைந்து தயாரிக்க இருக்கிறார்கள். இதில் தயாரிப்பாளரான ஜே எம் பஷீர் விரைவில் திரைக்கு வர இருக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாறான தேசிய தலைவர் படத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக நடித்துள்ளார். பீட்டர் ஹெயின் நடிக்க இருக்கும் ஹாலிவுட் படத்தை ஓடிடியில் வெளியிட பல முன்னணி நிறுவனங்கள் தயாரிப்பு தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் முப்பது வருடங்களாக தன் உயிரை பணயம் வைத்து ஸ்டண்ட் கலைஞராக பணியாற்றிய பீட்டர் ஹெயின் திறமையை உலகம் அறிய செய்வது மட்டுமல்லாமல் தமிழர்கள் ஹாலிவுட் சினிமாவில் வெற்றி கொடி நாட்டும் வகையில் பீட்டர் ஹெயின் நடிக்க இருக்கும் ஹாலிவுட் படம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அந்த வகையில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் அண்ணாந்து பார்த்து வியக்கும் வகையில் பீட்டர் ஹெயின் ஹாலிவுட்டில் நிச்சயம் தடம் பதிப்பார் என ஒவ்வொரு தமிழர்களும் வாழ்த்துக்களை பதிவு செய்வோம்.
உங்கள் Dinaseval.